Get highest carpet area up to 70% only in Jain's Home.
சித்திரை முழுநிலவு வன்னியர் சங்க மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு. பாமகனுடைய நிறுவனர் ராமதாஸ், anbumani ramadoss இவங்களுக்கு இடையில இருக்கிற பிரச்சனை என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. நிறைய அரசியல் பேச்சுகளும் நடந்திருக்கு. கூட்டணி என்ன முடிவு அப்படிங்கிறதெல்லாம். ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு off the record ஷோல பேச போறோம். வணக்கம்.
வணக்கம் வெங்கட்.
இன்னைக்கு மாநாடு நேற்று நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ ரொம்ப எதிர்பார்க்கப்பட்டது ஃபர்ஸ்ட் பாமகனுடைய தலைவர் யார் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். ஸோ இதுல தலைவர் அப்படிங்கிற அந்த பேச்சே வந்து எந்த இடத்துலயுமே எழுப்பப்படலையே, என்ன திட்டம் இது?
அருமையான ஒரு கேள்வியோட அந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருக்கிறீங்க.
சரி.
அதாவது பாமக தலைவர் அப்படிங்கிற அந்த சொல்லாடலே இந்த மாநாட்டில் யாருமே பேசவே இல்லையே, ஏன் அப்படின்னு கேட்குறீங்க.
ம் ம் ஆமா.
கரெக்டு.
ம்
முகுந்தனுக்கு வந்து மேடையில் இருக்க ஏதாவது கொடுத்தீங்களா?
ம் இல்ல.
சேர் கொடுத்தீங்களா அவர் உட்கார்றதுக்கு?
ம்.
பின்ன எப்படி அவர் வந்து பெரியவர் ஒத்துக்குவார்?
ஓஹோ.
தலைவர்னு இவரை பேசுறதுக்கு எப்படி பெரியவர் ஒத்துக்குவார்?
நம்ம mukundhan தான் கையெல்லாம் பிடிச்சி கூட்டு வர்றாரு.
ஆமாம், முகுந்தனுடைய தோளை பிடிச்சிக்கிட்டு தான் பெரியவர் ராமதாஸ் வந்து மேடைக்கே வர்றாரு.
ம் ம் ம்
தம்பி தான் எல்லாம் அப்படின்னு ஊருக்கே காமிக்கிறாரு. அதுக்கு பிறகும் கூட முகுந்த அமர்றதுக்கு ஒரு இருக்கை வந்து மேடையில் போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னா அன்புமணியை எதுக்கு அதில் தலைவர்னு கூப்பிடணும்னு இவர் எப்படி சொல்லுவார்?
ம்
கரெக்டுங்க. பிரச்சனையே அங்கே தானே ஆரம்பிக்குது.
சரி.
அதனால வந்து நீங்க இன்னும் அந்த சூடு குறையவே இல்லை.
ம்
தைலாபுரம் தோட்டத்துக்குள்ள இன்னும் அந்த சூடு குறையலை. அதனுடைய வெளிப்பாடாக தான் அந்த மாநாடும் நடந்து முடிஞ்சிருக்குது.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷத்துக்கு பிறகு நடந்திருக்கக்கூடிய மாநாடு வெங்கட்.
ம்.
2013 வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு சித்திரை பௌர்ணமியை ஒட்டி அவங்க நடத்துவாங்க.
ஆமா.
வருஷம் வருஷம் நடத்துவாங்க. மறைந்த திரு kaduvetti guru அவர்கள் உயிரோடு இருந்த வரைக்கும் அது நடக்கும்.
ம் ம்
பெரிய பெரிய அளவில் நடக்கும். 5 லட்சம் இல்லை 6 லட்சம் பேர் வந்து கூடக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கும்.
ஓகே.
அதை ஒட்டி வந்து சில கலவரங்களும் நடந்தது அந்த பீரியடில் 2013 நடந்தது.
ம்
அதுக்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருந்தாங்க. அதற்கு அடுத்த அடுத்த காலகட்டங்களில் வன்னியர் இளைஞர் மாநாட்டுக்கு நடத்துறதுக்கு அவங்க தடை வச்சுட்டாங்க.
ம் ம்
ஒரு பெரிய கலவரம் 2013 மரக்காணம் கலவரம் நடந்ததை ஒட்டி அதன் பிறகு வந்து அதிமுக ஆட்சியில எங்கேயுமே வந்து அவங்க அனுமதி தரவே இல்லை.
ஆமா.
திமுக ஆட்சியிலையும் அவங்க அனுமதி தரல தொடக்க காலத்துலேருந்து. இப்போ அவங்க அனுமதி கேட்டதன் பேர்ல 42 கண்டிஷன் போட்டு போலீஸ் வந்து அனுமதி கொடுத்துருக்குறாங்க.
ம். ஓகே.
அதன் அடிப்படையில தான் நேற்று நடந்திருக்குது. திரளான கூட்டம் தான், மாற்று கருத்து இல்லை.
ம் ம்
நல்ல கூட்டம் தான் அவங்க கூட்டியிருக்கிறாங்க. ஆனால் காடுவெட்டி அவர்கள் குரு அவர்கள் வந்து உயிரோட இருந்தபோது எவ்வளவு கூட்டம் இருந்ததோ அதோட கம்பேர் பண்றப்போ இது கம்மி.
ஓ, அப்படி சொல்றீங்க.
ஆமா, அவருடைய இதுக்கே வந்து உங்களுக்கு ஒரு மாச அப்பீல்ல ஒரு இதுக்கு வரும், கூட்டம் வரும்.
ஆஹா. ம்ஹும். ம்.
அதோட கம்பேர் பண்ணும் பொழுது இப்போ திரு anbumani ramadoss அவர்களுடைய ஏற்பாடுல, அவர் தான் ஒருங்கிணைப்பு குழு தலைவர், விழா கமிட்டி தலைவர், அவருடைய ஏற்பாட்டில் நடந்திருக்கக்கூடிய இந்த மாநாடு அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த கூட்டத்தோட கம்பேர் பண்றப்போ கூட்டம் கம்மி தான். பட் இதுவும் நல்ல கூட்டம், அது மாற்றம் இல்லை.
ஆனா காடுவெட்டியார் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்றாங்க, ராமதாசும் சொல்றாரு, அன்புமணி ராமதாசும் அவர் இருந்திருந்தால் இது இன்னும் பெருசா இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆனா அவர் காடு வெட்டியாருக்கான எந்த விதமான ஒரு பேனரோ ஒரு போட்டோவோ, ஒரு மேடையில வந்து anbumani ramadoss நிக்கிறாரு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து டாக்டர் ராமதாஸ் நிக்கிறாங்க. அவருக்கான முக்கியத்துவமே கொடுக்கலையே, அது ஒரு பெரிய கேள்வியாகுது இன்னைக்கு.
அவங்களுடைய மகனும் மகளும், காடுவெட்டியாருடைய மகளும் மகளும் வந்து பேட்டியில சொல்லும் போதுமே கூட இது அப்பா மகனுக்கு இடையில நடந்த ஒரு கூட்டமா தான் முடிஞ்சிச்சே தவிர வேற வன்னியர் சங்க மக்களுக்கான ஒரு கூட்டமா இல்ல அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்க.
அது உண்மைதான். அது அந்த மனக்குறை வந்து அங்கே வந்தவங்க எல்லாருக்குமே அது இருக்குது.
ம்.
காடுவெட்டியாருடைய ஒரு ஃபோட்டோ எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஓரமா இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா மாநாடு இதே பார்த்துருப்பீங்க.
ம்.
ஒரு பக்கம் வந்து ஐயா ராமதாஸ் இருப்பார், இன்னொரு பக்கம் மருத்துவ ஒரு அன்புமணி ராமதாஸுடைய ஃபோட்டோ இருக்கும்.
ம்.
இப்போ நடத்துறதுக்கு என்ன கூட்டம் நீங்க சொல்லுங்க?
ம்.
வன்னியர் சங்க மாநாடு, ரைட்டு தானே?
ஆமா, ஆமா.
இப்போ வன்னியர் சங்க தலைவர் வந்து பூத்த அருள்மொழி, பூத்த அருள்மொழியோட ஃபோட்டோ ஸ்டாம்ப் சைஸ் கூட மேலே இல்லையே.
ம். ம்.
இப்ப இருக்கிற தலைவர் போட்டோவே இல்லையே எங்கிட்ட.
இல்ல. ம். ம்.
மறைந்த தலைவர் காடுவெட்டியார் போட்டோ அவங்க எங்க போட போறாங்க?
ம்.
ஸோ வந்து இன்னும் சொல்ல போனா காடுவெட்டியாருடைய பேச்சை அவர் பேரை சொல்ல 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 கூட்டத்துல அவ்வளோ அளப்பரிய அளவுல எல்லாருமே விசிலடிக்கிறாங்க, கை தட்டுறாங்க, ஆரவாரம் பண்றாங்க.
ம். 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 ம்.
ஸோ வந்து நீங்க அவருடைய போட்டோ போடணுங்கிறது அவங்க எல்லாருடைய எதிர்பார்ப்புமே இருக்குது. ஸோ ஒரு புகைப்படம் கூட இல்லாதது ஒரு மிகப்பெரிய அளவில் வருத்தம் தான்.
ம். ம்.
ரெண்டாவது வந்து பேசின எல்லாருமே அவரோட தொட்டுட்டு தான் போறாங்க.
ஆமா.
kaduvetti guru அவர்களை வந்து தொட்டுட்டு தான் போனாங்க.
ம். ம்.
ஆனால் வந்து ஒரு ஒரு சரியான அளவு மரியாதை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு மனக்குறை இருக்குது.
ம்.
ஆனால் நீங்களே பார்த்துருப்பீங்க, அவனுக்கு குரு விருத்தாம்பிகை வந்து அவர்கள் சொன்ன மாதிரி தான் இது முழுக்க முழுக்க அந்த மாநாடு அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில நடந்திருக்கக்கூடிய அந்த ஒரு வார் இருக்குல்ல, அது தொடர்ச்சியாக தான் இருக்குது.
ம். ம். ம்.
நீங்க அவர் பேசுற ஸ்பீச்லேயே கவனிச்சிருப்பீங்களே,
ஆமா. குறிப்பா ராமதாஸ் என்ன சொல்றாரு, இனிமேல் 4 செல்போன் வச்சுக்க, 5 செல்போன் வச்சுக்க அப்படின்லாம் இங்க இருக்க முடியாது, இறங்கி வேலை செய்யணும், உன் இஷ்டத்துக்கு இருக்குன்னா இங்க இருக்க முடியாது, நான் எல்லாரையும் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன், இனிமேல் நாங்க சொல்றதுதான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆங்கிள் எடுக்கிறாரு. அப்ப பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற anbumani ramadoss சிரிக்கிறாரு. சோ இது அவரை சொல்ற மாதிரியும் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல.
இருக்காலாம் இல்லை, அவரை தான் சொல்றாரு.
அவர் தான் சொல்றாரு.
அவரு கடல்ல தூக்கி எறிஞ்சிருவேன், கணக்க முடிச்சிருவேன் அப்படின்னு ஐயா சொல்றாரு.
ஓகே. ம். ம்.
காரணம் என்ன அப்படின்னா, கட்சிக்குள்ள வந்து அவன் ஆளுக்கு ஒரு கட்சிக்குள்ளேயே ஒரு கூட்டணி, கட்சிக்குள்ளேயே ஒரு கூட்டு, இனிமே அதெல்லாம் நடக்காது ராஜா, இனிமே அது நடக்காது தம்பி அப்படின்னு அவர் வந்து அங்க சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, இந்த தனி ஆவர்த்தனம்லாம் வச்சுக்கவே கூடாது.
ஆ. ம். ம். ம்.
இந்த கட்சி நான் ஆரம்பிச்சது, இந்த கட்சியை வந்து நான் தான் நிறுவனர், இப்ப நான் தான் தலைவர்.
ம். ம். ம்.
அவரே சொல்லிட்டாரு போன மாசம், நான் தான் தலைவர்ன்ட்டாரு.
ம். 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 ம்.
ஸோ வந்து இது என்னுடைய கட்சி, நான் சொல்றதை கேட்டு நடக்கிறதா இருந்தா இருங்க, இல்லைன்னா நீ கிளம்புறதுனா கிளம்பு, 4 செல்போனை வச்சுக்க, இல்லை என்ன 8 செல்போனை வச்சுக்க, போய் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ற, போய் சந்தோஷமா பண்ணு, ஆனா கட்சி பொறுப்புல இருக்காத அப்படின்றத ஒரு ஆணித்தரமா அங்க மேடையிலே சொல்லிட்டார்.
ம். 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 அடுத்ததா இன்னொன்னு சேர்க்கிறாரு. அடுத்ததா வர்றதுக்கு நிறைய பேர் ஆள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. mukundhan சொல்றாரா?
mukundhan மட்டும் இல்ல, நிறைய பேர் அவர் லிஸ்ட் போட்டு வச்சிருக்கிறாரு.
ம். ம்.
நீங்க வந்து சமூக முன்னேற்ற சங்கம்னு சொல்லிட்டு ஒரு சங்கம் வச்சிருக்கிறார்.
ஆமா.
அவர் வந்து 34 சங்கங்களுக்கு வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாப்புல.
சரி.
அதுல ஒரு சங்கம் தான் அது.
ம்.
அந்த சங்கத்தினுடைய வேலை இப்போதைக்கு என்ன கொடுத்துருக்கிறாருன்னா, ஐயா யாரை எந்தெந்த மாவட்டத்தெல்லாம் வந்து நம்ம பேச்சை கேட்காம யார் யாரெல்லாம் இருக்கிறது, யாரெல்லாம் அதுல அன்புமணியோட ஆதரவாளர்கள், அவங்க வந்து கட்சியோட கட்டுப்பாட்டை எங்கெல்லாம் மீறுறாங்க, இது எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட் எடுத்து கொடுக்க சொல்றாப்புல.
ம். ம். ம்.
இப்போ அந்த லிஸ்ட் அடிப்படையில வந்து இப்போ ஒவ்வொருத்தரா வந்து களை எடுக்க மாதிரி பிளான்ல இருக்கிறார்.
ம். ஓகே.
அதனுடைய முதல் வெளிப்பாடு தான் இன்னைக்கு அந்த மாநாட்டில் நடந்திருக்க விஷயம்.
ம்.
நீங்க வந்து கட்சியில வந்து ஒரு ஒழுங்கை இல்லை, நம்ம வந்து யானை சின்னத்துல போட்டிக்கிட்டு தனிச்சு போட்டிக்கிட்ட போது யானை சின்னத்துல போட்டிக்கிட்டு நம்ம 4 தொகுதி வின் பண்ணோம்.
ம். ம்.
இப்போ அதிமுக பிஜேபி அலையன்ஸ்ல வந்து 2021 நம்ம போட்டிக்கிட்டு 5 சீட்டு தான் நம்ம வின் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க வந்து சரியா வேலை பார்க்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற அந்த முன்னிறுத்த கத்தை முன்னு சொல்லி, இனிமே கட்சி வேலையெல்லாம் எவனும் பார்க்கலையோ அவனும் வந்து போயிடு, எம்எல்ஏ எல்லாம் கூட பார்க்க மாட்டேன், நான் தூக்கி கடல்ல போட்டுருவேன் அப்படின்னு ஒரு வீரவாசமா பேசுறாப்புல.
ம். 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 ம்.
இங்க 2 விஷயம் நீங்க கவனிக்கணும்.
ஆ.
ஒரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, கட்சி வேலை பார்க்காதவங்க, கட்சி தலைமைக்கு, அதாவது தன்னுடைய தலைமைக்கு கீழ்ப்படியாதவங்க, இவங்களை இந்த கட்சி பொறுப்புல வச்சிருக்க மாட்டேன்.
ம்.
நீ எப்பேற்பட்ட வாழ வேணாலும் இருந்திருப்போ, உனக்கு இங்க தேவையே இல்லை, நீ கிளம்பிடு. உன் இடத்துக்கு வந்து எந்த புதுசா ஒரு இளைஞனை கொண்டு வருவேன், நானே கொண்டு வருவேன், அவன் வந்தா இனிமே உன்னை வழி நடத்துவான், அவன் உன்னை பாத்துக்குவான் அப்படிங்கிறப்ப.
ம். ம்.
இது வந்து mukundhan ஆ இருக்கலாம், mukundhan மாதிரி இன்னும் நிறைய பேர் இருக்கலாம். ஸோ அவர் மனசுக்குள்ள ஒரு கணக்கு இருக்கு, இருக்கிற செட்டை காலி பண்ணிட்டு புதுசா ஒரு செட்டை வச்சுக்கணும், அந்த செட்டு தனக்கு விசுவாசமா இருக்கணும்னு நினைக்கிறாப்புல.
ம். சரி. ம். ம்.
இது ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது, தனிச்சு போட்டிக்கிட்ட போதே நம்ம 4 சீட்டு, கூட்டணியில இருக்கும்போது 5 சீட்டு தான் அப்படின்னா என்ன சொல்றாருன்னா, அதிமுக பிஜேபி அலையன்ஸ்ல போயிட்டு நம்ம திரும்ப சேர்ந்தாலும் நமக்கு சீட் கன்வர்ஷன் கிடைக்காது அப்படியே மறைமுகமா சொல்றாரு.
ம். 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 அசிங்கமா இல்லையான்னு கேக்குறாரு. அசிங்கமா இல்லையா அப்படின்னு கேக்குறாரு. எப்படி?
ஆமா, இந்த அவமானம் எனக்கு இருக்கு, உங்களுக்கு இல்லையா அப்படின்னு கேட்கிறாப்ல ஐயா.
ம். ம்.
மீனிங் என்ன அப்படின்னா, அதிமுக பிஜேபி அலையன்ஸுக்கு வந்து அன்புமணி வந்து ஒரு பக்கம் ட்ரை பண்றாரு. அதுக்கு காரணம் ஊருக்கே எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா. ஆமா.
அவருக்கு மாநிலங்களவை பதவி, எம்பி பதவி காலம் இப்போ ஒரு ஜூன் ஜூலைல முடிய போகுது.
ம்.
முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஏடிஎம்கே பிஜேபியோடைய சப்போர்ட் இருந்தா மட்டும்தான் இவருக்கு திரும்ப ரீட்டர்னர், அதாவது திரும்ப அவர் தேர்ந்தெடுக்க முடியும்.
ஆமா.
அன்புமணியோடைய பதவி காலம், எம்பி பதவி காலம் திரும்ப இன்னொரு 6 வருஷத்துக்கு நீடிச்சுக்கலாம்.
ம். ம். அவர் தான் போவே மாட்றாரு. எதுக்கு அந்த பதவி கேக்குறாரு?
அவருக்கு ஒரு ஆசை எம்பி, இன்னும் மத்திய அமைச்சராக இல்ல, நீங்க பிஜேபி அலையன்ஸ்ல இருக்கிறீங்க, சென்ட்ரல்ல வந்து மத்திய மந்திரி சபை மாற்றி அமைக்கப்பட்டுச்சுன்னா நீங்க மந்திரியா இல்லைல்ல.
அ. அ. சரி.
ஸோ அவருக்கு ஒரு ஆசை இருக்கலாம்.
ம். சரி.
ஸோ நான் கேள்விப்படுறது அவருக்கு அப்படி ஒரு கணக்கு இருக்கு, அரசியல் கணக்கு இருக்கு அன்புமணிக்கு.
ம். ம். சரி.
நம்ம வந்து ஒரு எம்பி ஆகிட்டு மத்திய மந்திரி ஆகணும் அப்படின்னு சொல்லி, அதுக்கு நீங்க பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ்ல போய் சேர்ந்தா மட்டும்தான் அது சாத்தியமாகும்.
ம். ம்.
பெரியவருக்கு அதுல துளி கூட விருப்பம் இல்லையே, வெளிப்படையா சொல்லிட்டாரு.
ம். ம்.
நீங்க வந்து அந்த கூட்டணியில போய் சேர்ந்து 5 சீட்டு கூட நமக்கு 5 சீட்டு தான் நம்ம வாங்கியிருக்கோம், இது எனக்கு அவமானமா இருக்குங்கிறாரு.
ம்.
மீனிங் என்ன அப்படின்னா அந்த அலையன்ஸ் வேண்டாம்.
ம்.
ஸோ வந்து எதெல்லாம் வந்து அன்புமணி வந்து முன்னெடுக்கிறாரோ அதுக்கெல்லாம் வந்து ஐயா வந்து ஒரு முட்டுக்கட்டை போடுறாரு.
ம்.
நீங்க நான் கேள்விப்பட்டது என்னன்னா வந்துட்டு, இந்த மாநாடு தொடங்குறதுக்கு ஒரு 3-4 மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு மீட்டிங் நடந்திருக்கு.
ஓகே.
ஐயா வந்து ஜெகத்ரட்சகனுக்கு சொந்தமா அங்க ஒரு ஹோட்டல் இருக்கு, ஹெல்டன் சமுத்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்கு மாமல்லபுரத்தில், அங்கதான் தங்கியிருக்காப்புல பெரியவர்.
சரி. சரி. ம். ம்.
அங்க வந்து ஒரு அவருடைய அறையில ஒரு மீட்டிங், anbumani ramadoss, ஐயா ராமதாஸ், இவர் பூத்தா அருள்மொழி, GK மணி இவங்கெல்லாம் கலந்துருக்கதா சொல்றாங்க.
சரி.
அந்த கூட்டத்துல அந்த மீட்டிங்லயே என்ன சொல்லியிருக்கிறாரு, முகுந்தனுக்கு மேடையில நாற்காலி கொடுக்கணும்னு இருக்கிறாரு.
ஓகே.
அதுக்கு வந்து அன்புமணி எதிர்ப்பு தெரிவிச்ச உடனேயுமே இவர் அப்படின்னா ஒன்று பண்ணலாம், அவன் mukundhan க்கு சீட்டு வேண்டாம்னா தம்பியையும் யாரும் தலைவரும் கூப்பிட தேவையில்லை.
ம். ம்.
அதுக்கு தானே இவர் எடுத்தாரு.
ம். ம். ம்.
mukundhan க்கு வந்து இளைஞரணி பொறுப்பு பொதுக்குழுல கொடுத்தாரு.
ஆமா.
அதுக்கு வந்து அன்புமணி ஏத்துக்க மறுத்து தெரிவிச்சுக்கிட்டே இருந்ததுனாலதான் தலைவர் பொறுப்புல இருந்து பிற்பாடு ஒரு 2-3 வாரம் கழிச்சு தலைவர் பொறுப்புல இருந்து எடுத்தாப்புல.
ம்.
ஸோ வந்து அவன் தலைவர் நீங்க கூப்பிட தேவையில்லை அப்படின்ட்டாப்ல. இதனுடைய வெளிப்பாடு தான் உங்களுக்கு மாநாடு மேடையில எல்லாருமே வந்து அவரை விழா கமிட்டியின் தலைவர் அவர்களே, அண்ணன் அவர்களே, ஆமா வழிகாட்டு தலைவர், வரவேற்பு குழு தலைவர் அவர்களே, இப்படியே தான் சொல்றாங்களே தவிர ஒருத்தர் கூட பாமக தலைவர் அன்புமணி அவர்களேன்னு சொல்லவே இல்லை.
ம். மாநாட்டு குழு தலைவர் தான் இவர் ராமதாஸ் சொல்றாரு. ம். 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 ம்.
ஏன்னா ராமதாஸ் அங்கேயே தடை போட்டாப்ல.
ம்.
தடை போட்டது மட்டும் இல்லாம mukundhan னை கையோடு அழைச்சிட்டு வந்து அவர் தோல்ல கை போட்டு பக்கத்துல வந்து அந்த பஸர் அமுக்கி வன்னியர் கொடி மேலே ஏத்துற வரைக்கும் அப்படியே பக்கத்துல வச்சுக்கிட்டு இருந்துட்டு இது எல்லாத்தையும் எதுக்கு ஷோ காமிக்கிறாரு அப்படின்னா, mukundhan தான் எல்லாம், mukundhan ஐ நான் கைவிட மாட்டேன், mukundhan ஐ நான் கையை கெட்டியா பிடிச்சிக்கிறேன்.
ம். ம். ம்.
அதே மாதிரி யாராவது ஒருத்தவங்க இது இந்த கட்சிக்குள்ள இருக்கணும்னா என்ன மாதிரியே பிடிச்சிக்கங்க, இனிமே mukundhan தான் அப்படிங்கிற ஒரு சிம்பாலிக் மெசேஜை அந்த ஸ்டேஜ்லயே ராமதாஸ் சொல்றாரு.
ம். ஓகே. ஆனா அன்புமணி ராமதாசனுடைய ஒரு கோவத்துல ஒரு நியாயம் இருக்குல்ல. குடும்பமே சுத்தி சுத்தி வந்து அந்த இடத்துக்கு வந்துகிட்டே இருந்தா எப்படி வந்து நம்ம ஆட்சிக்கு போறது? நீங்க 5 இடம் 5 தான் வாங்குறீங்க கூட்டணியில போய் அப்படின்றது வெக்கமா இல்லையான்னு கேக்குறீங்க. அப்போ குடும்பத்திலேயே வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி மத்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்? மத்தவங்க வாய்ப்பு கொடுத்தாதானே அவன் களத்துல வேலை செய்வான். களத்துல வேலை செய்யறவன்னு நீங்க திட்டுறீங்க. அப்ப அவனுக்கு நீங்க வாய்ப்பும் தர மாட்டீங்க. அப்ப என்ன நியாயம்னு அவரு கேக்குற ஒரு கோவம் நியாயம் தானே.
அருமையான கேள்வி. அன்புமணி யாரோட புள்ள?
அது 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 வேற கொஸ்டின்.
அதுன்னா அன்புமணி ஐயாவோட பையன் தானே.
ஆமா.
பையனை கொண்டு வந்த ஐயாவுக்கு பேரனை கொண்டு வரணும்னு ஆசை இருக்காதா?
ம்.
சரி, அவ்வளவு ஏன் பேசுறீங்க? இந்த மாநாடு மேடையை எடுத்துக்கோங்க.
சரி.
இந்த மாநாடுல வந்து அன்புமணியோட 3 பொண்ணுங்களுமே வந்து மேடை ஏறி பம்பரமா சுத்தி சொல்லிட்டு வேலை பார்த்தாங்களே, அவங்க எதுக்கு வேலை மேலே ஏத்துனாரு இவரு?
ம். அதான் சொல்றாரு anbumani ramadoss, இது குடும்ப விழா அப்படிங்கிறாரு.
என்னப்பா அது, அவருக்கு குடும்பம்னாக்கா ஐயாவுக்கும் பேரன் வந்து குடும்பம் இல்லையா? ஒரு பக்கம் பேத்தியை வளர்க்குறாரு, பேத்தியை வந்து பேத்திங்க நல்லா வந்து மேல கட்சிக்காகவும் வன்னியர் சங்கத்துக்காகவும் உழைக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி பேரன் உழைச்சிட்டு போட்டுமே, இதுல என்ன இருக்குது?
ம்.
ஐயாவுடைய பார்வை அதுதான்.
ஓகே.
ஒருத்தரோட ஐயா வந்து எப்போதுமே சமத்துவ பார்வை, அதாவது அதிகார பரவலை என்னைக்குமே கரெக்டா இருப்பார்.
சமத்துவ பார்வையா இருக்காரு.
சமூக நீதி காவலருங்கிறதுக்கான அர்த்தம் அதுதான்.
சரி. சரி, ஓகே.
ஐயா வந்து எல்லாருக்குமே அந்த அதிகாரத்தை பகிர்ந்து கொடுத்துருவார், பிரமாதமா கொடுத்துட்டு வர்றாரு.
குடும்பத்துக்குள்ள சமூக நீதி ஃபர்ஸ்ட். ம். சரி.
இது வந்து எல்லாம் இப்ப போராட்டம் அறிவிச்சிருக்கிறாரு, 10.5 இடஒதுக்கீடு தொடர்பாக போராட்டம் அறிவிச்சிருக்கிறாரு.
ம்.
அந்த போராட்டம் கூட அவர் தலைமையில தான் நடக்கும், அன்புமணி தலைமையில நடக்காது.
ம். ம். ஓகே.
அதே மாதிரி இது மாதிரியான ஒரு கட்டுப்பாடுகள் இனி வர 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 தேர்தல் நெருங்க நெருங்க உங்களுக்கு இதே போயிட்டே இருக்கும். இன்னும் சட்டமன்ற தேர்தலோட பாருங்க, இதை விட டாபிக்லாம் நிறைய கிடைக்கும். இல்லை என்ன மேட்ரு அப்படின்னா, உங்களுக்கு தேர்தலுடைய பிரச்சார வியூகம் அமைக்கிறது எல்லாமே வந்து மூந்தண்டை கொடுக்குற மாதிரி இருக்காரு பெரியவர்.
ஓஹோ. ம். ம்.
இது வந்து அன்புமணி எப்படி ஏத்துக்குவாரு?
அது அங்க ஒரு பிரச்சனை வரும். அதே மாதிரி கூட்டணி உடன்படிக்கை அமைஞ்சிரும்.
ஓகே. ம்.
அதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய சில விஷயங்கள் நடக்கும், அரசியல் ரீதியான விஷயங்கள் நடக்கும். இது எல்லாமே mukundhan தான் கொடுக்குற மாதிரி இருக்கிறாரு.
ஓகே.
ஸோ இது எல்லாத்தையுமே வந்து அதிகாரத்தை நம்ம கிட்ட இருந்து பறிச்சு பேரண்ட்டை கொடுக்குறாப்லையே அப்படிங்கிற ஒரு ஆத்திரம்.
ம்.
ரெண்டாவது வந்து மேடையில பக்கத்துல வச்சுக்கிட்டே நீங்க சொன்ன அன்புமணிக்கு நெளிகிறாரு, அன்புமணியால உட்கார முடியல, கடல்ல தூக்கி எறிஞ்சிருவேங்கிறாரு, கணக்கு தீர்த்துருவேங்கிறாரு ஐயா.
ம். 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 ம்.
இதெல்லாம் வந்து பேச பேச அன்புமணியால ஒண்ணுமே உட்கார முடியல.
ம்.
நீங்களாம் இன்னைக்கு சொகுசு கார்ல வர்றீங்களே, எதுல எப்படி வர்றீங்க?
ம். ம்.
எல்லாம் என்னோட உழைப்பு, நான் போட்ட விதை அப்படின்னு ஐயா சொல்ல சொல்ல அன்புமணியால அங்க போய் என்ன பேச முடியும்?
ம். ம்.
பொதுக்குழுலையாவது ஒரு 2000 பேர் டக்குன்னு மைக்கை பிடிச்சி அதெல்லாம் ஒத்து வராதுங்கன்னு சொல்லிடலாம். இது மாநாடு மேடை, முன்னாடி ஒரு 2 லட்சம் பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க, அவங்க முன்னாடி சொல்லிட முடியுமா?
ஆமா. ம். ம்.
ஐயா வந்து ஏத்து அந்த இடத்துல பேசிட முடியுமா? அது பெரிய பிரச்சனையாகி போயிடும்.
ம். ம்.
அதனால வந்து அந்த இடத்துல கொஞ்சம் சாத்வீகமா அன்புமணி நடந்துக்கிட்டாரு. ஸோ பிற்காலத்துல வந்து இப்போ அடுத்து வரக்கூடிய இன்னும் ஒரு 2 வாரத்துல தெரிஞ்சிடும் நமக்கு, ஃபாலோ அப் என்னங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும்.
ஆ.
ஏன்னா இதோட முடியாது.
கண்டிப்பா.
ஏன்னா முகுந்தனை தோல்ல புடிச்சிட்டு மேடை ஏத்திட்டவருக்கு அவர் கையில சாவியை கொடுக்கறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடாது.
ம். ம்.
இவரே சொல்லிட்டாப்ல ஸ்டேஜ்லயே, நான் யாரை வேணாலும் கொண்டு வருவேன், புதுசா ஒருத்தனை கொண்டு வருவேன், அவன் உங்களை எல்லாத்தையும் மாத்துவான் அப்படின்ட்டார்ல.
ம். ஆமா.
ஸோ அவர் என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ அப்படி பண்ண ஆரம்பிக்கும் பொழுது ஒரு பெரிய கிளர்ச்சி வந்து அந்த பாமகக்குள்ள வெடிக்க ஆரம்பிக்கும்.
ம்.
இது மாதிரியான பல்வேறு முரண்பாடுகளுக்கு மத்தியில தான் அந்த மாநாடு நடந்து முடியும்.
இந்த கூட்டணி அப்படின்னு நம்ம பேசும்போது ராமதாஸ் என்ன சொல்றாரு? தம்பி ஸ்டாலின்ட்ட பேசியிருக்கேன், 10.5% குறித்து ஏற்கனவே பேசியிருக்கேன், இந்த ஊமை மக்களுக்கு அவர் தான் உதவணும், வேற யார் உதவுவா அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. இன்னொரு பக்கம் anbumani ramadoss அதே மேடையில பேசும்போது 10.5% இடஒதுக்கீடு விஷயத்துல திமுக நமக்கு வந்து துரோகம் பண்ணிருச்சு அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. ஸோ இந்த கூட்டணியிலுமே இன்னும் அந்த முரண்பாடு நீடிக்குது.
நீங்க கரெக்டாக கேட்குறீங்க. இப்போ பாருங்க, இதே ஐயா ராமதாஸ் அவர்கள் தான் ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி சரஸ்வதி காலேஜ் நடந்துச்சு.
ம்.
சரஸ்வதி காலேஜ் இருக்குங்களா அவரோடது லா காலேஜ்.
ஆமா, ஆமா. ம்.
அந்த காலேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடந்த ஒரு விழால, உன்னை வந்து நான் பார்க்கணுமா, உன்னை வந்து நான் சட்டமன்றத்தில் பார்க்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு, எனக்கு ரொம்ப ரொம்ப அவமானமா இருக்குன்னு குதிச்சாரு.
ம். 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 ஆமா. ம்.
ரைட்டுங்களா? உங்க ஞாபகம் இருக்கும்.
கரெக்டு.
ஸ்டாலின் பேரை சொல்லி, முதலமைச்சர் ஸ்டாலின் பேரை சொல்லி குதிச்சார்.
ஆமா, ஆமா.
இடஒதுக்கீடுக்காக உன்கிட்ட வந்து நான் நிக்கணுமா அப்படின்னாரு.
ம்.
இன்னைக்கு என்ன சொல்றாரு? தம்பி தம்பி தம்பிங்கிறார்.
ஆமா. ம்.
ஸோ வந்து இங்கே முரண்பாடு ஆகி போச்சே.
ம்.
அதாவது அவர் வந்து ஒரு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாத்தி மாத்தி பேசுறாரு அப்படிங்கிறது அங்கேயே வெட்ட வெளிச்சம் ஆகி போச்சு.
ம். ம்.
அன்புமணி வந்து என்ன சொல்றாரு, 10.5 இடஒதுக்கீடு வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்துருச்சு, 1000 நாட்களுக்கு மேல 1100 நாட்களுக்கு மேல ஆகி போச்சு, மாநில அரசே நீங்க முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க.
தடை போட்டு. ம்.
அதன் பிறகு வந்து நீங்க கணக்கெடுங்க, மத்திய அரசு வந்து இப்ப கணக்கெடுக்கிறதா அவங்க சொல்லிட்டாங்க, அவங்க எடுக்கிற வரைக்கும் நீங்க காத்திருக்காதீங்க, நீங்களே கணக்கெடுத்து நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதுக்கேற்ற மாதிரி 10.5 இடஒதுக்கீடை வன்னிய மக்களுக்கு கொடுங்க.
ம். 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 சர்வே எடுங்கன்றாரு அவர்.
இதுதான் அவர் வைக்கிற கோரிக்கை.
சென்செக்ஸ் வேணா சர்வே எடுங்கன்றாரு.
சர்வே எடுங்க, சர்வே எடுங்கிறார்.
சரி.
எடுத்த தெரிஞ்சிட போகுதுல்ல.
ம்.
நீங்க அதை எடுத்தா பண்ணிட வேண்டியது தானே. அந்த மாதிரி ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்கிறது அவருடைய கேள்வி. இப்போ போராட்டம் அறிவிச்சிருக்கிறாங்கல்ல, எதுக்கு போராட்டம்? 10.5 இடஒதுக்கீடு வந்து கொடுக்கணுங்கிறதுனால தான் போராட்டம்.
ஆமா.
அதுதானே அன்புமணியும் சொல்றாரு.
ம்.
ஆனா பெரியவர் என்ன சொல்றாரு, இன்னும் நீ ஒரு ரூட்ல போறியா, நான் ஒரு ரூட்ல போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை திருப்பிட்டு முன்னாடி வந்து ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி யாரை திட்டினாரோ அவரே வந்து இன்னைக்கு தம்பி தம்பின்னு போட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாப்புல.
ம். ம். ம்.
இந்த முரண்பாடுகள்லாம் வந்து உருவம் எதுக்கு வருதுன்னா குடும்பத்துல நடக்கிற ஒரு பிரச்சனை, வேற ஒண்ணும் இல்லை.
ம். ம்.
தைலாபுரம் தோட்டத்துக்குள்ள அந்த டைனிங் டேபிள் நடக்கக்கூடிய பிரச்சனை அது வந்து மாநாட்டு மேடையில வந்து வெடிச்சிட்டு இருக்கு.
இப்ப குடும்ப பிரச்சனையவே வந்து மேடையில பேசிட்டே இருந்தா அப்ப எப்படி கட்சி வந்து ஆட்சியை பிடிக்கும்? ஆட்சியை பிடிக்கலன்னு வருத்தப்படுறது எப்படி நியாயம் அப்புறம்?
இது நியாயமான கேள்விதான். அதை வந்து ஐயாவை ஒத்துக்கணுமே, ஐயாவை யோசிக்கணும், ஐயாவுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க யோசிக்கணும், மேடைக்கு கீழே உட்காந்துருக்காங்களே அவங்க எல்லாரும் அதை யோசிக்கணும்.
ம். ம். ம்.
யாரும் அந்த மாதிரி யோசிக்கிறாங்களே, ஐயா எடுக்கிற முடிவு ஐயா எது இருந்தாலும் சரியா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மனநிலையில போயிட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஆனா இது நாளடைவுல வந்து ஏதோ ஒரு இடத்துல செட்டில் ஆயிடும்னு வச்சுக்கோங்க.
ம்.
யாரோ ஒரு ஜி.கே. மணி மாதிரியான சீனியர்கள், பூத்தாரல் மொழி, இந்த மாதிரியான ஒரு வழக்கறிஞர் பாலு, இந்த மாதிரி சீனியர்கள் யாரோ வந்து உள்ள வந்து மத்தியஸ்தம் பண்ணுவாங்க.
ம்.
விடுங்க, கொஞ்சம் கோவப்படாதீங்க, விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. கட்சியை காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. பட் அது நாளடைவுல வந்து அந்த ஐயாவுடைய அந்த மனப்பான்மை இருக்குல்ல, அதிகார பரவு பகிர்வு வந்து குடும்பத்துக்குள்ள எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு, அதை வந்து அன்புமணி அந்த அளவுக்கு ஏத்துக்குவாரா அப்படிங்கிற அந்த கேள்வியில தான் எல்லா பதிலுமே இருக்கு.
ம். ம்.
அவர் ஐயாவுக்கு இருக்கிற மாதிரி சரி ஓகே விட்டு கொடுத்துருவோம் அப்படிங்கிற மனநிலை இருப்பாரா அப்படிங்கிறது தான் சந்தேகமா இருக்கு.
ஓகே. இங்க யார் குடும்பம் அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி. அந்த ராமதாஸ் அவங்களுடைய குடும்பமா, அங்க இருந்த வன்னியர் சங்கத்துக்கு அந்த கூட்டத்துக்கு வந்த அந்த மக்கள் எல்லாம் சேர்த்து ஒரு குடும்பமா அப்படிங்கிறத வந்து அந்த கட்சி சார்பா இருக்கிறவங்க தான் வந்து அந்த கேள்வியை கேட்கணும். அதுக்கான விளக்கங்களையும் அவங்க தான் கொடுக்கணும். ஸோ தொடர்ந்து வேறொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.
நன்றி.
Big clubhouse, tiny living room, more common space but less living space. Highest carpet area up to 70% only in Jain's home.